நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நம்மளோட வீட்டுக்கு மாடும் வந்து ஓரளவுக்கு எலும்பு கனமாக இருக்கணும். நல்லா ஜாதி பொறுப்பில் ஒரு 9லேருந்து ஒரு 10 லிட்டர் கறவை கறக்கணும். நல்லா சுத்த பத்தத்தில் நல்லா தரமாக தெளிவான மாடாக இருக்கணும். நல்லா ஜாதி பொறுப்பில் லட்சணமான மாடாகவும் இருக்கணும். விலைக்கும் வந்து கம்மியாக இருக்கணும். ஒரு 9-10 லிட்டர் கறக்கிற மாதிரி வீட்டு யூஸ்க்கு கரெக்டாக இருக்கணும். ஒரு மாடு வச்சுட்டு நம்ம கறந்து ஊற்றுற அளவுக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் நம்ம வந்து கொஞ்சம் வந்து வறுமைக்கு கம்மியாக இருக்கவங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு பொருத்தமான மாடுங்க. நம்ம வந்து கம்மியான ரேட்டுக்கு வந்து இந்த மாட்டை வந்து வீடியோ வந்து போடுறோம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாட்டோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுவாயாக இருக்குங்க. பல்லு வயசு அருமையாக இருக்குது. இப்போ மாடு சினையாக இருக்கிறது மூன்றாவது ஈத்துங்க. மாடு பாருங்கள், நல்லா எலும்பு கணம் இருக்குது. நல்லா நெட்டு நீளம், நல்லா சைனிங்கில் பிஸ்கட் கலரில் சுத்தமான கலரில் சூப்பரான மாடுங்க. நல்லா நைஸ் தோல், கறக்கக்கூடிய மாடுங்க. ரெண்டாவது ஈத்தில் ரெண்டு வேளைக்கு சேர்த்து ஒரு 10 லிட்டர் கறந்த மாடு. இந்த ஈத்துக்கு மாடு கொஞ்சம் உடசலாக இருக்குது. நம்ம சொல்கிறது ஒரு 5 4 9 லிட்டர் வந்து நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அதாவதுங்க, கறவையை வந்து சும்மா அதிகமாக சொல்லி ஆசையை காட்டி விற்கிறவங்கள நம்பி மாடு வாங்காதீங்க. நம்ம சொல்கிறது இன்றைக்கி இந்த மாட்டுக்கு வந்து ஒரு 9 லிட்டர் 10 லிட்டர் ஒரு குறைஞ்சபட்ச கறவையை சொல்லி மாடு விற்கிறவங்கள நம்பி வாங்குங்க. இதே மாட்டை 13 லிட்டர் 15 லிட்டருன்னு சொல்லி நம்ம ஆசையை காட்டி விற்றுட்டு அங்கே போய் அந்த கறவை கறக்காது. சரிங்களா? அதனால் வந்து நம்ம வந்து வரக்கூடிய கறவையை கச்சிதமாக சொல்லி தான் கொடுப்போம். அதில் 1 லிட்டரு முன்ன பண்ண வரலாம், அதுதான் வித்தியாசம். 9 லிட்டர் 10 லிட்டர் சொல்கிறோம்னா ஒரு 9 லிட்டர் வரும் அல்லது 10 லிட்டர் வரும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து கம்மியான கறவை தான் சொல்லி கொடுக்குறோம். மாடு நல்ல ஜாதி மாடுங்க. நெத்தி குழி விழுந்து கண்ணு நல்லா முட்டை கண்ணில் நல்லா குட்டை மூஞ்சில் மாடு நல்லா தெளிவான மாடு. கொஞ்சம் உடசலாக இருக்குதுங்க. மற்றபடிலாம் எதுவுமே கிடையாது. கொஞ்சம் பருத்தி கொட்டைலாம் வச்சு மாடு நல்லா தேத்துனீங்க அப்படின்னா இன்னும் வந்து சூப்பராக இருக்கும் மாடு. வேறெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஒரே ஜான் மூஞ்சி, நல்ல காம்பு வரிசைங்க, நல்லா மடிகால் சுத்தம் அருமையாக இருக்குது. இன்னும் வந்து கண்ணு போட 15 நாள் இன்னும் டைம் இருக்குதுங்க. நரம்பு தர பாருங்க. 10 லிட்டர் கறந்த மாடுங்க. நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள். இன்றைக்கி ஒரு கை கறவை வாங்குறதுக்கு நீங்கள் அதோட கொஞ்சம் பணம் சேர்த்தி போட்டு இந்த மாதிரி மாடெலாம் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு 3-4 கன்று குறையில்லாத வச்சுக்கலாம். ஒரு 3-4 மாதம் கறந்தீங்க அப்படின்னாலும் மாட்டு பணத்தையே எடுத்துடலாம். மாடு வந்து மீதியாயிரும். பை பாருங்கள் எவ்வளோ தோல் லூஸ் இருக்குதுங்கிறத அருமையாக வந்து பை பண்ணும். 10 லிட்டர் கறவைக்கு குறையாமல் தாராளமாக கறக்குங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ராஜா சுழி கரெக்டாக இருக்குது. நெத்தி சுழி முதுகு சுழி எல்லாமே ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்குது. குணத்தில் தங்க மாட்ட மாடுங்க. மேய்ச்சலுக்கு தண்ணி திணிக்க அவ்வளோ ஒரு அருமையான மாடுங்க. எந்த குறையுமே சொல்ல முடியாது. நீங்கள் நேரில் வந்து கூட பாருங்கள். மாட்டில் எந்த குறையும் இல்லை. சூப்பரான மாடு. கொஞ்சம் உடசல், மற்றபடி எந்த சமாச்சாரமும் இல்லைங்க. தெளிவான மாடு தான். அதே போல் இந்த மாட்டுக்கான உயரம் சுழி சுத்தம் எல்லாமே பாருங்கள், கை வச்சு காமிக்கிறோம். இந்த மாட்டோட விலையை பொறுத்த வரைக்குங்க வெறும் 39,000 ரூபா மட்டும்தாங்க சொல்கிறோங்க. இதெல்லாம் ஒரு 45 ரூபா 44 ரூபா விலை சொல்லி விற்ற மாடு. நம்ம வந்து கம்மியான ரேட்டு தான் வந்து சொல்கிறோம். 39,000 ரூபா மட்டும்தான் சொல்கிறோம். அதுலேயும் ஏதோ கொஞ்சம் ஒரு சின்ன அனுசரிப்பு பண்ணியும் கொடுக்கலாம். மாடு பிடிச்சிருக்குது அப்படின்னாக்கா கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்குறோங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற இடத்துல இருந்து தாங்க பாலாஜி இடத்துல இருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா கூப்பிட்டு பேசுங்க. 39,000 ரூபா ரேட்டு சொல்லிருக்குதுங்க. அதில் ஏதோ குறைச்சும் கொடுக்கலாம். வண்டி வாடகை எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி நீங்கள் வீட்டுக்கு வர மாதிரி வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். அட்வான்ஸ் போடுங்க. மாடு வீட்டுக்கு வந்த பிறகு கூட மாட்டோட அமௌண்ட்டும் வண்டி வாடகையும் கொடுத்து அனுப்புங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.